முருங்கைக்கீரையோட அதிசயமான பயன்கள் சொல்லி மாளாது. முதல்ல நாம் இதை பற்றி சொல்கிறது கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம். ஏன்னா பஞ்சத்தை போக்கக்கூடியது. பஞ்ச காலங்களில் அற்புதமான மருந்தாகவும் உணவாகவும் செயல்பட்டது. ஏன்னா பஞ்ச காலங்கள் அப்படின்னா உங்களோட வீட்டு பெரியவங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், தண்ணியும் இருக்காது, உணவும் இருக்காது, நோயும் பீடிச்சிருக்கும் குடும்பங்களுக்கு. அந்த நேரத்தில் இந்த முருங்கைக்கீரை சொல்லும்போதே எனக்கு மெய்சில் இருக்குது. அவ்வளவு ஒரு ஆபத் பாந்தவனாக இருக்குது. ஏன்னா இதில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள், நியூட்ரிஷியன் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதனால் பற்கள் உறுதியாகுது, தோல் நோய்களுக்கு இது மருந்தாக இருக்குது. வாய்ப்புண் வயிற்றுப்புண் இருக்கிறவங்களுக்கு இது சாப்பிட்டு வரும்போது விலகுது. வாரம் 2 முறை சேர்த்துக்கணும். ஒருத்தருக்கு ஒரு கைப்பிடிங்கிறது அளவு போதும். நெய்யில் வதக்கி சாப்பிட்டிங்கன்னா இரத்த சோகை, ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கவங்களுக்கு ஜாஸ்தியாகும். தாய்ப்பால் சுரக்கும் தாய்மார்களுக்கு, ஆஸ்மா, மார்பு சளிக்கு இது ரொம்ப அற்புத மருந்தாக இருக்குது. அதை வந்து நீங்கள் சூப்பு வச்சு குடிக்கலாம். ஆண் பெண் 2 பேருமே குழந்தை இல்லாதவங்க சாப்பிடும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பப்பையினுடைய குறைகளை இது விளக்குது. நார் சத்து அதிகமாக இருக்கிறதுனால ஒபியாக இருக்கிறவங்களுக்கு எடை குறையும். செரிமான உறுப்பு நல்லா வேலை செய்யும். அதாவது அப்படின்னா என்ன, சிலருக்கு சாப்பிட்ட உடனே சின்ட்ரம்னு சொல்லக்கூடிய சாப்பிட்டோன்னே வெளியே போகிறது, செரிக்கவே செரிக்கிறதில்ல அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கீரையை நல்லா வேக வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம். அதுபோல் நரம்பு பிரச்சனையினால் அங்கங்கே உடல் வீக்கமாகுது, நீர் கோத்துக்குதுங்கிறவங்க சாப்பிட்டு வரலாம். அந்த காலத்தில் படுக்கை புண்கள், அதாவது ரொம்ப நாளாக படுத்திருப்பாங்க, ஒரு பெராலிசிஸ் வந்தோ இல்லை ஏதோ ஒன்று படுத்திருக்கும் போது அந்த முதுகில் புண்ணு வரும்போது இந்த அப்படியே நான் வச்சுருக்கேன் பாருங்கள், தலை தலைன்னு காமிக்கிறேனே, அது போல் முதுகில் அப்படியே வச்சு கீழே ஒரு துணியை போட்டு படுக்க வச்சாங்கன்னா இந்த தலைகள் அவ்வளவு அற்புதமாக மருந்தாக செயல்பட்டு அந்த புண்ணை ஆற்றும். அது ஒரு அற்புதமான பலனாக நம்மளோட பழைய பாரம்பரியங்களில் உண்டு. வாரம் 2 முறையாவது நீங்கள் சாப்பிட்ணும். இதில் வந்து இப்போ பொட்டாசியம் இருக்கிறதுனால ஹை ப்ரெஷர்காரங்க கண்டிப்பாக சூப்பாகவோ பொரியலாகவோ கூட்டாகவோ இது போல் பிரியாணியாகவோ நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். பீட்டா கரோட்டின் நிறைய இருக்குது, பி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதுனால தான் இந்த வாய் புண்ணெல்லாம் உங்களுக்கு அற்புதமாக மறைஞ்சு போகும் இந்த வாரம் 2 முறை சாப்பிடும்போது. நிறைய சத்துக்கள் அடங்கிய இந்த பஞ்சம் போக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள் கொடுத்த வர பிரசாதமான இந்த முருங்கைக்கீரையை அவ்வப்போது நாம் சேர்த்து வரலாம். இப்போ வாங்க கீரை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நான் ரொம்ப மைல்டாக நான் எல்லா பொருட்களையும் சேர்த்துருக்கேன். A to Z குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்றது போல் டேஸ்ட்டுக்கும் குறைச்சல் இருக்காது.
Aruna Samayalarai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தேங்காய் பால் விட்டு செய்யும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். 150 பிடிக்கக்கூடிய ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி எடுத்து கழுவி களைஞ்சிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி தேங்காய் நல்லா தண்ணி போட்டு பாலாக ஒரு துணியில் போட்டு பிழிஞ்சிங்கன்னா பால் வந்துடும். நீங்கள் அரிசி எடுக்கிறதுக்கு தகுந்தது போல் இந்த தேங்காயை கூட சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இந்த நார்ச்சத்தை தூக்கி போட்டுற வேண்டியது தான். இந்த பாலை நம்ம இந்த அளவுக்கு அளந்துக்கிறோம். இதில் பாலும் தண்ணியுமா சேர்த்து 3 பங்கு, ஒரு பங்கு புழுங்கல் அரிசிக்கு 3 பங்கு தண்ணி ரொம்ப சரியாக இருக்கும். இப்படி நம்ம சாப்பிடும்போது வயிற்று புண்கள் ஆறும். இப்போ கடலெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் விட்டுருக்கேன். பிரிஞ்சி இலை, ஒரு நட்சத்திர சோம்பு, 2 கிராம்பு, ஒரு பட்டை. ஒரு 30 செகண்டு தாளித்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 1 மெலிதாக அரித்து அதை நல்லா 80% வதக்கிடுறோம். ஒரு பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட்டிருக்கேன். 4 பல் பூண்டு, 1/4 இஞ்சி இஞ்சி நல்லா வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பெரிய தக்காளி. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு கல் உப்பு கலந்து கொடுத்து கொஞ்சம் இப்படி மூடி வைக்கும்போது 1.5 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்குறோம். நல்லா கரைஞ்சி வந்திருக்கும் தக்காளி. 1 டீஸ்பூன் தயிர், சாம்பார் பொடி, மஞ்சள் பொடி காரத்துக்கு தகுந்தது போல் போட்டு கலந்துக்கிறோம். இப்போ தான் நெய் 2 டீஸ்பூன் விடுறோம். நெய் ஃபஸ்ட்டே விடக்கூடாது எந்த பிரியாணிக்குமே. இது போல் நல்லா ஒரு 30 செகண்ட்டு கலந்துடுறோம் எல்லாமா சேர்ந்து. இப்போ நான் ஒரு 10 மணி நேரம் ஊற வச்ச பச்சை பட்டாணி ஒரு கைப்பிடி, நல்லா பிடிச்ச பெரிய புடியாக ஒரு பிடி. இது 2 பேர்த்துக்கு தாராளமாக போதும் லஞ்சுக்கு. இந்த அரிசியும் இந்த கீரையும். இந்த இடத்துல நீங்கள் இதே போல் கீரையை வதக்கி செய்து பாருங்கள். கசந்ததுன்னா அடுத்த முறை கடைசியாக கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த அரை மணி நேரம் ஊறின அரிசியும் போட்டு வதக்கிறோம். அந்த தேங்காய் பாலும் தண்ணியுமா கலந்ததை ஊற்றிக்கிறோம். ஒரு விசில், ஒரு 40% ஃப்ளேமில் ஒரு விசிலும் 5 நிமிஷம் சிம்மில் வச்சு எடுக்கணும். அதுக்குள்ளே ரைத்தா ரெடி பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி ஒரு கப்பில் போட்டு தயிர் போட்டு கொஞ்சம் மல்லி தலையும் போட்டு உப்பு நல்லா கலந்து கொடுத்துட்றோம். இதை ஃப்ரீசரில் வச்சிட்டிங்கன்னா 1 மணி நேரம் இருந்ததுன்னா போதும். நீங்கள் மதியம் லஞ்சுக்கு கொடுத்து விடும்போது புளிச்சு வராது ரைத்தா. இப்போ நல்லா இந்த ஆவி போயிடுச்சு பாருங்கள், இப்படி இருக்குது. கலந்து கொடுக்கும்போது ஒரு 5 நிமிஷத்தில் உங்களுக்கு உதிர் உதிராக கிடச்சிரும். லஞ்ச் பாக்ஸுக்கு நீங்கள் போட்டு விட்டு ரைத்தாவோட கொடுத்து விட்டுறலாம். மசாலா சாமான் ஹோல் கரமாக கம்மியாக தான் சேர்த்துருக்கோம். அதனால் குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.